கத்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும் மகிமையான ஒரு காலைகளை உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன் சங்கீதம் இருபத்தி மூன்று ஒன்று சொல்லுகிறது கத்தரன் மேப்பராய் இருக்கிறார் நான் தாழ்ச்சி அடையேன் பிரியமான தேவ பிள்ளைகளே கத்த நம்முடைய மேப்பராய் இருக்கும்போது போது தாவிது சொல்லுகிறார் நான் தாழ்ச்சி அடைய மாட்டேன் ஆமையின் சோத்திர நானே நல்ல மேப்பன் என்று நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிறார் அவர் ஒரு நல்ல மேப்பன் பாருங்கள் ஒரு மனுஷனுக்கு நூறு ஆடுகள் இருக்கும்போது ஆமை ஒரு ஆடு காணாமல் போன போது அந்த மனுஷன் என்ன செய்கிறான்னா அந்த தொண்ணூற்றொன்பது ஆடுகளையும் விட்டுவிட்டு ஒரு ஆமை காணாமல் போன ஆடையும் தேடி புறப்படுகிறான் காரணம் ஆமை சோதனம் அந்த மேப்பனுக்கு ஆமை சோதரம் அந்த காணாமல் போன ஆடு மேலே ஒரு ஆமை சோதரம் ஆமை கரிசனை இருந்தது இன்றைக்கு ஆண்டவர் நாளை போலத நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் பாவிகளாக இருந்து அழிந்து போக வேண்டிய நம்மை அவர் தேடி இந்த பூமியிலே கடந்து வந்தார் காரணம் நாம் ஒருவரும் அழிந்து போகக்கூடாது எல்லாரும் ரசிக்கப்பட்டு ஆண்டுடைய பிள்ளையா இருக்க வேண்டும் என்பது அவருடைய சித்தமாக இருக்கிறது ஆகவே நம் அழிந்து போகாதபடிக்கு அவர் இந்த உலகத்துல வந்து நமக்காக தம்முடைய ஜீவனையை கொடுத்தார் இன்றைக்கு அவர் ஆமை சோத்திரம் அவர் ஆமையின் சோத்திரம் உயிருள்ள ஆண்டவராக இருக்கிறார் பிரியமான தெய்வ பிள்ளைகளை அவர்தான் நல்ல தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் மேலான அன்பு வேற கிடையாது அப்படியானால் அந்த நல்ல இயேசு நம்மோடு கூட இருக்கும் பொழுது நம்ம எந்த இடத்திலும் சோண்டு போக வேண்டியதில்லை நம் அடைந்து போக மாட்டோம் கத்தர் எல்லா இடங்களிலும் நம்மை காப்பாற்றி ஆண்டவன் நம்மை நடத்துவார் ஜெபிப்போமா எங்களை அளவுக்கு அதிகமா நேசிக்கிற பரலோக தந்தையை நல்ல வேலைக்காக நன்றி ஆண்டுவரை நீங்கள் எங்க மேப்பராக இருந்து எங்களை நடத்துங்கப்பா எத்துனையோ விஷயம் நாங்கள் காணாமல் போன போது பிறகு பிறகும் கூட நீரங்களை தேடி உம்முடைய அன்புக்குள்ள கொண்டு வந்திருக்கிறீங்க இந்த நாளிலும் ஆண்டுவருங்கள் தேவைகளை எல்லாம் சந்தித்து எங்களை ஆசீர்வாதமாக நடத்தும் உம்முடைய கிருபையின் பாதையில் நடத்தும் ஆண்டுடைய கிருபைக்குள்ள தருகிறோம் தாழ்த்துகிறோம் வறுமையாக்குகிறோம் ஏசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே ஆமீன் ஆமீன் கட் பிளஸ் யூ கத்தில ஆசீர்வதிப்பார் ஆமீன்